பதினெட்டு நிறுவனத்தை அனைத்து நிறுவனத்தையும் கூட முதன்மை நிறுவனமாக சினிமா தொழிலிருந்து ஆரம்பித்து முழு நேரமாக இருக்கக்கூடிய நம்முடைய டிவி ஊடகத்திலிருந்து முழு நேரமாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் தாண்டி இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருப்பது அதுவும் ஒரு முழு நேர வேலை. அதனால் இந்த ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே நம்முடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய கல்வியும் நம்முடைய அனுபவம் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு ஆளுமையை கொடுக்கும். ஆளுமை ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகு ஒரு மனிதனுக்கு கிடைப்பது ஆளுமை. நம்முடைய அண்ணன் டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களுக்கு சிறந்த கல்வி செல்வம் கிடைக்க மட்டுமில்லை, லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு கொடைவள்ளலாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆளுமை மிகுந்த அரசியல் தலைவராக, நல்ல ஒரு மனிதராக தமிழகத்திலே இந்த ஒன்பது கொள்கைகள் வந்துவிட்டால் நல்ல ஒரு தமிழகமாக, நல்ல ஒரு மனிதர்கள் இருக்கக்கூடிய சமுதாயமாக மாறும். அதனால் நல்ல ஒரு ஆளுமை மிகுந்த தலைவராக அடுத்த பல வருடங்களுக்கு அவர் வர வேண்டும். ஆண்டவன் அதற்கு நீண்ட ஒரு ஆயுள், நல்ல ஒரு மனது, திடமான ஒரு கருத்தாளம் இருக்கக்கூடிய நெஞ்சம், இது அனைத்தும் கூட எல்லாம் வல்ல இறைவன் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.